Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நீங்க நினைத்த காரியம் வெற்றி அடைய, தொட்டதெல்லாம் வெற்றி அடைய, போகும் இடத்துல உங்களுக்கு நல்ல செல்வாக்கு, செழிப்பு, அதுக்கப்புறம் நீங்க என்ன விஷயத்துக்காக போறீங்களோ, இல்லை எங்க போறீங்களோ, அங்க இருக்கிற நபர்கள் எல்லாம் உங்க மேல ஈர்த்து, ஈர்த்துனா மோகிச்சு வேற, ஈர்த்து வேற. ஸோ மோகித்துனா தான் காதல் கொண்டு மோகித்து அப்படி சொல்லலாம். ஈர்த்து அதாவது அப்படியே நீங்க ஒரு மேக்னெட்டிக்கா இருக்கிறதுக்கும், அதே மாதிரி நீங்க என்ன விஷயம் அவங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களை நீங்க நல்லா பாலிஷ் பண்ணிக்கிறாங்க சொல்றாங்க, மெருகேற்றி கொள்றதுக்கும் ஒரு சூப்பரான ஒரு மந்திரம் இது. varahi vasiya manthiram அப்படின்னு சொல்லுவாங்க. varahi கொண்டு நாம வசியம்னா தப்பு கிடையாது, தப்பா யோசிக்க கூடாது. ஒரு விதமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறதுக்காக தான். வாராகினாலே இம்பாசிபிள், அசாத்திய விஷயங்களை கூட சாத்தியமாக்கும் ஆற்றலை கொண்டவள் இல்லையா? அப்படி அதுவும் கலியுகத்தின் தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது varahi, varahi லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவி, அவளுடைய வசிய மந்திரம். வாராகியை பத்தி ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். பட் varahi வசிய மந்திரத்தை என்னன்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை டெய்லி நீங்க ஒரு சின்ன மந்திரம் தான், டெய்லி 108 தடவை சொன்னாலே நமக்கே வந்து ஒரு நல்ல அதிர்வுகள் இருக்கும், நம்ம ஆரா கிளென்ஸ் ஆகும். இந்த மாதிரி வராங்க, இந்த மாதிரி எல்லா விஷயமும் அவங்க வரும்போது இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. இப்படி போன உடனே டக்கு டக்குன்னு எல்லா வீடியோவும் அப்படி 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 முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய உறுதுணையா இருக்க போறவள் தான் இந்த varahi. இந்த varahi வசிய மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். நினைத்த காரியத்தை வெற்றி அடைய செய்யும் வசிய சக்தி வாய்ந்த varahi வசிய மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் varahi வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் varahi வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் varahi வசிய வசிய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்க தினமும் 108 முறை சொல்லலாம். இல்ல மனதுக்குள்ள சான் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எழுதணும்னு நினைக்கிறவங்க எழுதி பழகிக்கலாம். இப்படி எப்படி பண்ணாலும் வாராகியின் அருள் உங்களுக்கு கண்டிப்பா வரும். பஞ்சமியில யூஸ்வலா பஞ்சமியில ப்ரேயர் பண்ணுவாங்க. ஸோ varahi பஞ்சமியில நீங்க varahi பூஜையை பண்ணலாம். இல்ல டெய்லியே சும்மா ஒரு மாதுளம் பழமோ ஒரு ஏதான ஒரு இனிப்பு பண்டமோ வச்சு, அவ குழந்தை மாதிரி தானே, அதனால இனிப்பு பண்டமோ வச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ணலாம். அப்படி ஒண்ணுமே இல்லைன்னா கூட ஒரு சின்ன கல்கண்டு வச்சு ப்ரேயர் பண்ணுங்க. அதுவே அவ ஹாப்பியாக இருது. அவளுக்கு தேவை தூய்மையான மனம். உக்ரத்துக்கு உக்ரம், குழந்தைக்கு குழந்தை, அந்த மாதிரியானதான் varahi. ஸோ அந்த varahi வசிய மந்திரத்தை நீங்களும் டெய்லி ஜபம் பண்ணிகிட்டே வந்து உங்களுக்கும் ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கும். அந்த எனர்ஜி ஃபீல்டு வந்து மேக்னெட்டிக்காக இருக்கும். எல்லா நல்ல விஷயங்களையும் பாசிட்டிவ் திங்ஸையும் ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் உங்கள் ஆராக்கு இருக்கும்.